அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A J S அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த திருமண பொருத்த திறவுகோல் வகுப்பு காலை மாலை இரவு அப்படின்னு மூன்று நிலைகளில் ஆன்லைனில் வகுப்பு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஜாதகம் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டவர்கள், விதி மீறிய திருமணம், காதல் திருமணத்திலேயே விதி மீறிய திருமணம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கணும். இந்த பொண்ணோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பத்து பதினஞ்சு ஏஎம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஜென்ம நட்சத்திர அதிபதி சந்திரன். சந்திரன் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் பாவாதிபதி நாலாம் பாவத்தில் உச்சம் பெற்று நிற்கிறாரு. அவர் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி ஒரு கிரகம் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அதன் பிரதிநிதியாகிய சுக்கிரனே சந்திரனுக்கு பதிலாக அவர் அந்த பாவ பலனை தருவார். அப்ப அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு பத்துல இருக்காரு. அந்த பொண்ணுக்கு நடக்கிறது ராகு திசை நடக்குது. ராகு லக்னத்துக்கு ஒன்பதுல இருக்காரு. திரலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் பாவ அதிபதி அல்லது ஒன்பதாம் பாவம் பாதகஸ்தானம். அங்கே தசாநாதன் ராகு பாதகஸ்தானத்தில் வந்து ராகு தசை நடத்துகிறார். அந்த ராகு நின்ற நட்சத்திர அதிபதி அப்படின்னா அவர் சுயசாரம் பெற்றுக்கிட்டார். இப்ப சுயசாரம் ராகு பெற்றதுனால சந்திரனுக்கும் சுக்கிரன் தான் வேலை செய்வாரு, ராகுவுக்கும் சுக்கிரன் தான் வேலை செய்வாரு. அப்போ சந்திரனுக்கும் ராகுவுக்குமான பிரதிநிதியாக சுக்கிரன் இருக்கிறார். அந்த சுக்கிரன் இப்போது பார்த்தீங்கன்னா சனிச்சாரம் ஏறினார். சனி வந்து லக்னத்தில் இருக்கார். அப்ப லக்ன தொடர்பு, அப்போ ஒன்பதாம் பாவ தொடர்பு கிடைச்சிருக்கு. அப்படியே பத்தாம் பாவ தொடர்பு குடிச்சு லக்ன தொடர்பு கொடுத்துச்சு. அப்போ ஒன்பதாம் பாவம் திருமணம், அதுல காதல் திருமணம், ஜாதி விட்டு ஜாதி திருமணம், மதம் விட்டு மதம். இப்ப ராகு வந்துட்டாருன்னு சொன்னா ஜாதியோ மதத்தையோ மாத்திடுவார். அப்ப ராகு வந்து சுக்கிரன் வீட்டுல நிற்கிறார் பாதகஸ்தானத்துல. அவருடைய பிரதிநிதியாகிய சுக்கிரன் என்ன பண்றாரு? சனிசாரத்துல ஏறி தயார் நிலையில இருக்கார். யாருக்காக பார்த்துட்டு இருக்காருன்னா சூரியனுக்காக பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப ராகு திசையில சூரிய புத்தி வந்துருச்சு. சூரியன் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி லக்னத்துக்கு பதினோராம் பாவத்துல அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இந்த பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் சுயசாரம் பெற்றுக்கிட்டார். இப்ப சூரியனும் சுயசாரம் பெற்றுக்கிட்டதுனால சூரியனுடைய பிரதிநிதியாக வீடு கொடுத்த குரு பகவான் அவர் தான் வேலை செய்வார். அப்ப சந்திரனுக்கும் ராகுவுக்கும் வீடு கொடுத்தவன் சுக்கிரன். அதனால இந்த சுக்கிர வேலை செய்யறாரு. சூரியனுடைய புத்தி நடக்குது, அவருடைய பிரதிநிதியான குரு. அப்ப பாத்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் ரெண்டு பேருமே கூடி பாத்தீங்கன்னா குருவும் சனியனுடைய நட்சத்திரத்துல, சுக்கிரனும் சனியனுடைய நட்சத்திரத்துல. அப்போ ராகு திசை சூரிய புத்திக்கு ராகுவுக்கு சுக்கிரன், சூரியனுக்கு குரு, ரெண்டு பேரும் சேர்ந்து சனி சாரத்துல ஏறி நிற்கிறாங்க. அப்ப பதினோராம் பாவ தொடர்பு ஏழாம் பாவத்திலிருந்து கிடைக்குது.
இப்ப இவங்களுக்குள்ளார இந்த அப்ப காதல் அப்படிங்கிறது ராகுவனுடைய பிரதிநிதியாகிய சுக்கிரனும் சந்திரனுடைய பிரதிநிதியாகிய சுக்கிரனும் பாதகாதிபதியாகி சந்திரனை தொடர்பு கொண்டார். அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பையன். அந்த சூரியன் தான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ஏழாம் பாவாதிபதி சூரியன். அந்த சூரியன் தான் இந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரனை அந்த பையனுடைய சூரியன் என்று வீட்டதிபதியான குரு வந்து கூடுறான். அப்ப சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனையும் சூரியனுக்கு வீடு கொடுத்த குருவும் ரெண்டா ஒண்ணு பேரும் சேர்ந்துடுறாங்க. அதான் காதல் உண்டாகி சனிச்சாரத்தில் ஏறினார், லக்ன தொடர்பு கிடைத்து விட்டது. இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது குருனுடைய வீடு. குரு வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால லக்னத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்ப பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவாதிபதியுடைய தொடர்பு, லக்ன தொடர்பு கிடைச்சிருச்சு. இப்போ ஓடி போய் கல்யாணம் பண்ணோம்னா அட்டமாதிபதியினுடைய தொடர்பு வேணும், எட்டில் நின்ற கிரகத்தினுடைய தொடர்பு வேணும், அல்லது எட்டுக்குடியினுடைய தொடர்பு வேணும். இப்போ எட்டுக்குடியவன் யாருன்னா புதன் தான். புதன் பாருங்க, ஏற்கனவே சந்திரனும் புதனும், சந்திரன் புதன் சாரத்தில் நிற்கிறார், புதன் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அப்ப சந்திரனுடைய பிரதிநிதி சுக்கிரன். அப்ப எட்டாம் பாவ தொடர்பு சந்திரனுக்கு ஏற்கனவே இருக்கு, அட்டமாதிபதியினுடைய தொடர்பு ஏற்கனவே இருக்கு. ஓடி போய் திருமணம். இந்த பையனோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவன் சூரியன் தான் அந்த பையன். இந்த பொண்ணு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால சந்திரன் தான் இந்த பொண்ணு. லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்துல உச்சம் பெற்று தேய்பிறை சந்திரன் தான் உச்சம் பெற்று சந்திரன் சூரியன் வந்து சூரியன் சாரத்துல நிற்கிறார். இந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான சந்திரன் அந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான சூரியன் பன்னெண்டில் நிற்கக்கூடிய ஆட்சி பெற்ற சூரியனுடன் கூடினார், சாரம் ஏறினார். அப்போ அந்த சந்திரன் சூரியனுக்கு தொடர்பை ஏற்படுத்திட்டாரு. அந்த சூரியன் பாத்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து எட்டில் நின்ற கேது சாரத்துல ஏறுறாரு. அப்போ எட்டாம் பாவ தொடர்பு. அப்ப சந்திரன் சூரியன் கேது. அப்ப பாத்தீங்கன்னா ஒன்பது பன்னெண்டு எட்டு. அப்ப ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் திருமணத்தை செய்து வைக்கும், ஏன்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுனால. இப்ப இந்த பையனுடைய ஜாதகத்துல ராகு திசையில சனி புத்தி நடக்குது. ராகு ரெண்டாம் பாவத்துல உட்கார்ந்துருக்காரு. அந்த ராகு அந்த பொண்ணோட ஜாதகத்திலையும் ராகு திசை தான். அந்த ராகுவும் இந்த ராகும் ஒண்ணுதான். அப்ப அந்த ராகு ரெண்டுல உட்கார்ந்துருக்காரு. ரெண்டுல இருக்கக்கூடிய ராகு செவ்வாயினுடைய நட்சத்திர சாரம் ஏறாரு, அட்டமாதிபதி சாரத்துல ஏறாரு. அந்த அட்டமாதிபதியான செவ்வாய் லக்னத்துல இருக்கார். அப்ப ராகு ரெண்டாம் பாவ தொடர்பு, செவ்வாய் லக்ன தொடர்பு கொடுத்து செவ்வாயானவர் சந்திரன் சாரம் ஒன்பதாம் பாவத்தில் நின்ற சந்திரன் சாரம் பாக்கிய சாரம் ஏறினார். அப்ப ராகு திசையில ரெண்டாம் பாவ தொடர்பு, லக்ன தொடர்பு, ஒன்பதாம் பாவ தொடர்பு கிளீனா கிடைச்சிருச்சு.
இப்ப சனி புத்தி, இப்ப சனி புத்தி வந்த உடனே லக்னத்துக்கு ஆறில் என்ற சனி பகவான் குரு சாரம் ஏறினார். இந்த லக்னம் உபய லக்னம், அதனால் ஏழாம் பாவாதிபதி தான் குரு, அந்த குரு தான் பாதகாதிபதி. சனி ராகு திசையில் சனி புத்தி, அந்த சனி பாதகாதிபதி சாரம் ஏறினார். பாதகாதிபதியும் சனிச்சாரம் ஏறினார். நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றுக் கொண்டார்கள். ஏழாம் பாவ அதிபதியான குரு ஏழாம் பாவத்தை பார்த்தார். அப்ப சனி புத்தி வந்தவுடனே குரு தொடர்பு வருது. அந்த குரு ஏழாம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். அப்போ ஏழாம் பாவ தொடர்பு சனி மூலமா குரு மூலமா கிடைச்சிருச்சு. ஏற்கனவே ராகு லக்னத்துல ராகு ரெண்டுல இருக்காரு, லக்னத்தில் இருக்கிற செவ்வாய் சரையறார், செவ்வாய் சந்திரன் ஒன்பதாம் பாவ தொடர்பு திருமண சம்பந்தம் ஓடிப்போச்சு. அப்போ இந்த ஜாதகத்துல ராகு தசை, அப்ப கேதுனுடைய அந்த காலத்துல இந்த பையனுக்கு எட்டில் நின்ற கேது சாரத்துல நடக்கும்போது கேதுனுடைய அந்தரம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு சந்திரன் இந்த பையனோட ஜென்ம நட்சத்திர சாரம் ஏறி அந்த சூரியன் எட்டில் நின்ற கேது சாரம் ஏறினார். அப்ப வீட்டை விட்டு ஓடி போயிறாங்க எட்டாம் பாவ தொடர்பு இருக்கிறனால. ஆனா சந்திரன் சூரியனுக்குன்னா அந்த பொண்ணு அந்த பையனை விரும்பி தான் போயிட்டா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த ஜாதகத்துல பார்த்தோம்னா சந்திரன் தான் அந்த பொண்ணு, சூரியன் தான் அந்த பையன். அப்ப சந்திரனுடைய பிரதிநிதியான சுக்கிரனும் சூரியனுடைய பிரதிநிதியான குருவும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே நட்சத்திரத்துல பாருங்க, குருவும் அனுஷம் நட்சத்திரம் மூணாம் பாதத்துல, சுக்கிரனும் அனுஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்துல. அப்ப பையனோட ஜென்ம நட்சத்திராதிபதியான வீடு கொடுத்தவன் குருவும் பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதிக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் சந்திரன் சுக்கிரன் வேலை செய்கிறார், சூரியன் சுயசாரம் பெற்றுக்கிறனால் குரு வேலை செய்கிறார். ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் கூடி சனிச்சாரத்தில் ஏறினார்கள். அப்ப இந்த ஜாதகத்திலையும் ஒன்பதாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவ தொடர்பு பதினொன்னாம் பாவத்திலிருந்து கிடைக்கிறது. குரு பகவான் லக்னத்திற்கு பத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். அப்ப இரண்டாம் பாவ தொடர்பு ஏற்கனவே இருக்கு. ஒன்பதாம் பாவ தொடர்பு ராகு கொடுக்கிறாரு. பதினோராம் பாவ தொடர்பு ஏழாம் பாவாதிபதியான சூரியன் தொடர்பு கொடுத்துட்டார். இது போல இந்த ஜாதகத்துல ரெண்டு ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையுமே வசிய பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கு. ராகு பாதகாதிபதியாகி காதலை தந்தால் ஜாதி மாறி மதம் மாறி திருமணம் செய்வதில் அவர்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது, தைரியமாக துணிந்து செய்வது. இது போல அவரவர்களுடைய ஜாதகத்திலும் காதல் திருமணமா, கலப்பு திருமணமா, ஜாதி விட்டு திருமணமா, இப்ப விதிமீறிய திருமணம் அப்படின்னா ராகு வந்துட்டார், அப்ப விதி மீற போறாங்க. இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ஒன்னாம் மாசத்துல பிறந்தது, அந்த பையன் தொண்ணூத்தஞ்சு எட்டாம் மாசத்துல பிறந்திருக்கான். இந்த பொண்ணை விட அந்த பையன் ஏழு மாசத்துக்கு சின்ன பையன் தான். அப்ப பாருங்க விதி மீறுது இல்லையா? இந்த பொண்ணை விட பையன் ஏழு மாசத்துக்கு சின்ன பையன், சின்ன பையனை அவன் கல்யாணம் பண்ணிட்டான். அப்போ அந்த ராகு ஜாதியை மாத்திரா மதத்தை மாத்திரா விதியை மீறி தனக்கு சின்ன பையனா இருக்கிறவனையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அது ஒத்துக்கு வைக்கிது. இதுதான் விதி மீறிய திருமணம். இது ஓடி போய் காதல் திருமணம் செய்து கொண்ட ஜாதகம். இது போல ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் காதல் திருமணம் நடக்குமா, கலப்பு திருமணம் நடக்குமா, ஓடிப்போய் திருமணம் நடக்குமா போன்ற விதிகளை தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரம் தெரிந்து கொள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வரலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.